சில நேரங்களில் நமக்கு வந்து இது ஒரு பாடம்தான் அப்படிங்கிறத உணர்வீங்க. ஏன்னா யதார்த்தமாக இருந்து இருந்து கடைசியில் பார்த்துட்டோம்னா ஏமாந்தது தான் மிச்சம். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. ரொம்ப விவரமாக இருக்கணும். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, துணி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிற, டியூஷன் சென்டர் ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். பல்வேறு விதமான முயற்சிகள் எடுப்பில் அதில் ஏதோ 1 2 தோத்துதுன்னா அதை நினச்சி வருத்தப்படுவேன். ஆனால் 8 வெற்றி பெற்றுதுன்னு சந்தோஷமும் சில நேரம் படுவீங்க. கும்பராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னேனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது. எப்படி இருந்தாலும் நமக்கு உழைப்பு இருந்ததுன்னா அதுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம் அதிகம்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய தர்ம கர்ம